வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு மன்னர் வந்து வேட்டைக்கு போகிறாரு. அப்போ வேட்டைக்கு போகிறப்ப அவர் வந்து குதிரையில் ஏறுறப்ப கால் தடுக்கிட்டு கால்லேருந்து ரத்தம் வருது. அப்போ பார்க்குறப்ப எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்துட்டுருக்கிறான். ஸோ இவன் முகத்தில் முழிச்சனால தான் எனக்கு காலில் ரத்தம் வந்துடுது, உடனே இவனை வந்து மரண தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மன்னர் சொல்கிறார். அதை கேட்டுட்டு வந்து அவன் சிரிக்கிறான். ஏன் சிரிக்கிற அப்படின்னு கோவமா கேட்டோன்னே, என் முகத்தில் முழிச்சனால உங்களுக்கு கொஞ்சம் ரத்தம் தான் வந்துச்சு, ஆனால் உங்கள் முகத்தை நான் முழிச்சனால என் உயிரே போகுதுன்னு சொல்லி சிரித்தான். ஸோ இது மாதிரி தான் வந்து மன்னர் ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருந்ததுங்க. மன்னருக்கு சொல்கிறதுக்கு அப்பீலே கிடையாது, எதிர்த்தும் பேச முடியாது, அவர் சொன்னதான் சட்டம். இப்படி தான் பலகாலம் வந்து மன்னர் ஆட்சியில் நடந்துட்டு இருந்தது. அந்த மன்னர் ஆட்சியெலாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது வேர்ல்டு வார்க்கு அப்புறம் நிறைய நாடு வந்து சுதந்திரம் அடைஞ்சுது. அதில் வந்து அப்புறம் தான் வந்து ஜனநாயகம் வந்து டெமோக்ரஸி வந்துச்சு. அப்படி வந்த ஒரு நாடு தான் வந்து நார்த் கொரியா. 1945ல வந்து ஜப்பான்லேருந்து விடுதலை ஆச்சு கொரியாங்கிற நாடு. அதுக்கப்புறம் 1948ல நார்த் கொரியா சவுத் கொரியான்னு சொல்லி ரெண்டும் பிரிஞ்சிச்சு. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஜனநாயக நாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நார்த் கொரியாலாம். ஆனால் ஜனநாயக நாடா, அங்கே சுதந்திரமாக மக்கள் இருக்க முடியுமா, அவங்க மக்கள் சுதந்திரமாக செயல்பட முடியுமானா சுத்தமாக இல்லைன்னு தான் அதுக்கு பதில் வருது. அது மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி நடக்குது. ஆனால் பேர் வந்து ஜனநாயக நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா அங்கே நடக்கிறது எதுவுமே நார்த் கொரியா என்ன நடக்குது ஏது சொல்லி வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா வெளி உலகத்துக்கும் நார்த் கொரியாவுக்கும் அப்படியே வந்து தொடர்பே இல்லாமல் இருக்கும். என்ன நடக்குதுன்னு உள்ளார என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் வந்து வெளில நடக்குதுன்னு தெரியாது. அப்படி எப்படி அங்கே நடக்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருதுன்னா சவுத் கொரியா மூலியமாக வந்து கொஞ்சம் வந்து தெரியும். ஏன்னா நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் அவ்வளோ பகையோடு இருக்கிறாங்க. அதாவது சவுத் கொரியா மேலே அவ்வளோ பகையோடு நார்த் கொரியா இருக்குது. ஸோ அவங்க மூலியமாக ஏதாவது விஷயம் வெளியில் வரும், கொடுமைகள் அப்படிலாம் என்ன வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாராவது வந்து தெரியாமல் வந்து தப்பிச்சு நாட்டை விட்டு தப்பிச்சு வந்தாலோ, இல்லை வேறு ஏதாவது படிக்கிறதுக்கு அவங்க என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்களோ அது பிரகாரம் வெளில வந்தாலும் அவங்க மூலியமாக தான் வந்து விஷயங்கள்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியும். மற்றபடி அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு ஈ எறும்பு கூட பார்த்தீங்கன்னா அவரை மீறி செயல்பட முடியாதுன்றாங்க. அவ்வளவு கொடுமையான ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 1948லேருந்து மூணு தலைமுறையாக 1948லேருந்து சர்வாதிகார ஆட்சி நடந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு யாருன்னா கிம் இல் சாங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா, இப்போ இருக்கிறவரோட தாத்தா தான் ஆட்சி பண்ணார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட பையன் வந்து கிம் ஜாங் இல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆட்சி பண்ணார். இப்போ இருக்கிறது வந்து 2012லேருந்து யாருன்னா கிம் ஜாங் உன், அவர் தான் வந்து இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். 2012லேருந்து இப்போ பண்ணிட்டு இருக்கார். அவ்வளோ 3 தலைமுறையும் வந்து அவ்வளோ சர்வாதிகாரமாக ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க.
அதாவது எப்படின்னா, அந்த குடும்பமே இல்லையா, இந்த இந்த கிம் ஜாங் உன் அவங்க குடும்பத்தினர் வந்து தாத்தா, அவங்க அப்பா இவர்லாம் இருக்காரு பார்த்தீங்களா? அவங்கலாம் இல்லைன்னா நம்ம வந்து வாழவே முடியாது. அவங்களால தான் நம்ம வாழுறோம். அவங்க இல்லைன்னா நம்ம கதி என்னவோ ஆவுறது? அப்படிங்கிற ஒரு இது வந்து மனசுல வந்து மக்களோட மனசுல கொஞ்சமா திணிச்சு, அத ஆழமா பதிய வச்சு அப்படியே இருக்க வச்சுட்டாங்க. ஸோ மக்கள்லாம் அப்படியே அடிமைகளா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு அடிமைகள விட தண்டனைங்கிறது எதுக்கெடுத்தாலும் ஒரு கொடுமையான தண்டனை. அதாவது இவ்வளவு கஷ்டமா எப்படி மக்கள் வாழ முடியும் அப்படிங்கிற மாரி நெறைய சட்டதிட்டங்கள் இருக்கு. அதுல என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம் நம்ம. அதில பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லயும் பார்த்தீங்கன்னா, அவங்க தாத்தா, அப்பா, பையன் 3 பேர் ஃபோட்டோ தான் எல்லார் வீட்லயுமே இருக்கணும். அவங்க குடும்பத்து ஃபோட்டோ இருக்குதோ இல்லையோ, இவங்க ஃபோட்டோ கண்டிப்பா இருக்கணும். அதே மாரி அவங்க தாத்தாவோட, அப்பாவோட சிலை தான் எல்லா ஊர்லயுமே இருக்கணும். அது ஒண்ணு. அதே மாரி அவங்களுடைய ஃபோட்டோ எந்த பேப்பர்ல எதுல வந்தாலும் அது அவமரியாதை பண்ணக்கூடாது. பண்ணா மரண தண்டனை தான். இது மாரி தான் ஒரு பையன் வந்து அவங்க ஃபோட்டோ வந்த ஒரு பேரு போட்டு, அவங்க ஃபோட்டோலாம் போட்டு பேப்பர் வரும் பார்த்தீங்களா? நியூஸ் பேப்பர். அதில வந்து அட்டை போடுவோம் நம்ம நார்மலா போடுவோம். அது மாரி அட்டை போட்டுட்டாங்கிறதுக்காக 5 வருஷம் சிறை தண்டனை குடுத்துருக்காங்க. அது மாரி அவ்வளோ கொடூரமான தண்டனைலாம் அங்க இருக்குது. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எம்பசி வேலை, படிப்பு இது மாரி தான் கொஞ்சம் முக்கியமான வேலைக்கு மட்டும் தான் அவங்க ஃபாரின் போலாம். இப்பலாம் நம்மலாம் போற மாரி இஷ்டத்துக்குலாம் போ முடியாது. அவங்க அதுக்கெல்லாம் இந்த இந்த இது இருந்தா தான் கவர்மெண்ட் மீறி யாருமே வெளில போ முடியாது. அவ்வளோ சட்டத்திட்டம், அவ்வளோ ஃபுல்லா செக்கிங் நடக்கும். அதே மாரி பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டுக்கு வந்து போட்டிலாம் இப்போ ஒலிம்பிக் அதெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? அங்கெல்லாம் போனாங்கன்னா, அத கூட ரகசியமா வந்து கண்காணிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு தடவ ஒலிம்பிக்ல கூட இப்ப நடந்ததுன்னு நெனைக்கிறேன். எப்படின்னா, இவங்க போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் சவுத் கொரியன் வீரருக்கு கூட கையெல்லாம் குடுத்துருக்காங்க. அத ரகசியமா கண்காணிச்சு அங்க வந்தோனே பயங்கரமா விசாரணை நடந்து கொடுமையான தண்டனைன்னு சொல்றாங்க. என்ன தண்டனைன்னு தெரியல. அந்த பிளேஸ்க்கு அவ்வளோ கடுமையான தண்டனை குடுத்துருக்காங்க. ஸோ அது மாரி வெளில போனா கூட நம்ம இஷ்டத்துக்குலாம் இருக்கக்கூடாது. ஃபுல்லா வந்து கண்காணிச்சுட்டே தான் இருப்பாங்க. அது ஒண்ணு. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இதுல இன்னும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சவுத் கொரியா, நார்த் கொரியா போணும்னு வச்சுங்களேன், தனிப்பட்ட நபரா போ முடியாது. ஒரு கேங்கா, ஒரு குழுவா தான் போ முடியும். அதுவும் அவங்க சொல்ற வந்து ஏஜென்சி மூலியமா தான் நமக்கு போ முடியும். அங்க போனாலும் அவங்க ஏற்பாடு பண்ற கைடு கூட தான் நம்ம கூடவே இருப்பாரு. தனியாலாம் போ முடியாது. அதே மாரி அங்க இருக்க மக்கள் கிட்டலாம் நம்ம வந்து நம்ம நெனச்ச மாரிலாம் பேச முடியாது. இப்ப ஒரு நாட்டுக்கு போனோம், அந்த புதுவிதமா மக்கள பார்த்தா நம்ம பேசுவோம், தெரிஞ்சுப்போம். அதெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. அதெல்லாம் பேசினா அதுக்கும் கடுமையான தண்டனை. அதே மாரி பெண்களுக்கு வந்து அந்த நாடு வந்து பாதுகாப்பு இல்லன்னு சொல்றாங்க. அது ஒண்ணு. அடுத்து வந்து டிவி, ரேடியோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து இங்கெல்லாம் எவ்வளோ பார்ப்போம், எப்படி பார்ப்போம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அங்க டிவி கவர்மெண்ட் நடத்துற டிவி, ரேடியோ அததான் பார்க்கணும். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா கவர்மெண்ட் ப்ராடக்ட் தான் பண்ணிட்டுருக்கோம். வேற பொழுதுபோக்குங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா வந்து அவ்ளோ ஸ்ட்ரிக்ட்டா ரூல்ஸு. அதே மாரி செல்ஃபோனும் பார்க்கக்கூடாது. அதில வந்து பொழுதுபோக்கு இதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு அதுவும் not allowed. அவ தெரியாம பார்த்தா அதுக்கும் கடுமையான தண்டனை. ஒருத்தர் வெளில வந்துட்டு சொல்றாரு, எங்க அப்பா இருக்கிறப்ப சின்ன ஒரு ரேடியோ வச்சுட்டு சத்தம் போடாம வீட்டுக்குள்ளேயே இருந்து பக்கத்து பக்கத்து வீடுலாம் கேட்காத மாரி சவுத் கொரியாலேருந்து நியூஸ் அதெல்லாம் பார்ப்போம் நாங்க. பொழுதுபோக்கு மத்தெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவ்வளோதான் எங்க கதி என்ன இருக்கும்னு தெரியாது. அவ்வளோ தெரியாம சவுண்ட கம்மியா வச்சு கேட்போம் அப்படிலாம் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அது வெளில வந்தவர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இமெயில்லாம் வந்து நான் அனுப்பணும்னா ப்ரௌசிங் சென்டர் போய் தான் அனுப்பணும். அதுவும் வந்து அவங்க ஃபுல்லா ஆஃபீஸர்லாம் செக் பண்ணி என்ன அனுப்புறோம்னு சொல்லி செக் பண்ணிட்டு அப்புறமா தான் அனுப்பணும். அது ஒண்ணு. அப்புறம் வந்து நெறைய கைதிகள் வந்து பல லட்சம் கைதிகள் வந்து சிறையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு கடுமையான தண்டனை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பாடு சரியா கிடைக்காம இதே மாரி வருஷத்துக்கு ஒரு 10,000 பேர் வந்து இறக்குறாங்க அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ சிறையில இருந்தாலும் அவ்வளோ கடுமையான தண்டனை. அது சிறையில எதுக்கு சாதாரணமா சின்ன சின்ன விஷயம் தப்பு பண்ணதுக்கே ஜெயில்ல போட்டுருவாங்க. அது ஒண்ணு. அடுத்தது வந்து ரொம்ப வந்து ஏழ்மையான நாடு தாங்க. நார்த் கொரியா ரொம்ப ஏழ்மையான. ஆனா அவங்களுக்கு வந்து கொள்கையே வந்து இராணுவத்த முக்கியத்துவம் இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்க அவங்க. அது என்னென்ன பார்த்தீங்கன்னா, நியூக்ளியர் வெப்பன்ஸு, கெமிக்கல், பயாலஜிக்கல் வெப்பன்ஸ்லாம் வந்து நெறையா அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதே மாரி அப்பப்போ வந்து மிசைல்லாம் வந்து சோதனை நடத்தி வச்சுக்கிறாங்க. அக்கம் பக்கத்து நாடுங்கள்லாம் கொஞ்சம் பயம். இவங்க ஏவுகணைலாம் சோதனை நடத்துறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோட வச்சிருக்கிறாங்க. அது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு தடவ பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா இப்ப இருக்கிறாரு பார்த்தீங்களா, கிம் ஜாங் உன். அவரோட அப்பா வந்து 10th anniversary. 10th anniversary அப்ப என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, 11 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் மோர்னிங் குடுத்துருக்கிறாரு. ஸ்டேட் மோர்னிங்ல அப்ப யாரும் வந்து சிரிக்கக்கூடாது, ஷாப்பிங் போகக்கூடாது, ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்ட். அத மீறி நடந்தீங்கன்னா கடுமையான தண்டனை. இப்படிலாம் எந்த நாட்ல இருக்குங்க? ஒரு சிரிக்கக்கூடாது, ஒரு ஷாப்பிங் போகக்கூடாதுங்கிறப்ப, இதெல்லாம் இப்படிலாம் ஒரு நாடு இருக்கா? இப்படிலாம் ஒரு தண்டனை இருக்குதா? அப்படின்னு எப்படிதான் அந்த மக்கள் பாவம். அது அப்படியே அதான் சொல்றேனே, அவங்க தான் முக்கியம். அந்த நாட்டு பிரசிடென்ட்டு குடும்பம் இல்லையா நம்மளால வாழ முடியாதுன்னு அவங்க மனசுக்குள்ளேயே திணிச்சு, வேற வழி இல்லாம அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பழகி போச்சுன்னு நெனைக்கிறேன். ஆரம்பத்துலேருந்து இப்படியே பண்ணி பண்ணி அப்படியே பழகி போச்சு போல இருக்கு. இல்லன்னா இவ்ளோ கொடுமையாலாம் வந்து கண்டிப்பா யாருமே அப்படி இருக்கவே முடியாது. அவ்வளவு கொடுமையான தண்டனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு வந்து யுஎஸ், ஜப்பான் அவங்களோட கல்ச்சர்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் என்ன பண்றாங்க, யுஎஸ் பிராண்டு போட்ட டீ ஷர்ட்லாம் போடக்கூடாது. அப்படி போட்டு கண்டுபிடிச்சுட்டாங்கன்னா, அது கடுமையான தண்டனை. அது ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது. தண்டனைன்னா அவங்க குடும்பத்துக்கே சேர்ந்து, அவங்க குழந்தை இருந்தா கூட எல்லாத்துக்கும் சேர்த்து தான் தண்டனை குடுப்பாங்க ஒழிய தனியா பல தலைமுறைகளுக்கும் உண்டு கடுமையான தண்டனை மாரி ஒருத்தருக்குன்னா அவருக்கு மட்டும் கிடையாது, குடும்பத்துக்கே சேர்த்து தண்டனை. இல்ல ஹை ஹீல் போடக்கூடாது. அப்புறம் வந்து டீ ஷர்ட்டு, அப்புறம் ஜீன்ஸ் போடக்கூடாது. கேர்ல்ஸு, பாய்ஸு யாருமே வந்து ஜீன்ஸ்லாம் போடக்கூடாது. அவ்வளோ கடுமையான தண்டனை. அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, வீடுங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட ஃபோட்டோ இப்ப இருக்காரு பார்த்தீங்களா பிரசிடென்ட்டு, அவரோட ஃபோட்டோ தான் வீட்ல வந்து எல்லார் வீட்லயும் கம்பல்சரியா இருக்கணும். அதாவது மத்தவங்க நம்ம ஃபோட்டோ இருக்குது, யார் ஃபோட்டோ இருக்குதோ அவர் ஃபோட்டோ வந்து கண்டிப்பா இருக்கணும். அதுல என்னன்னா உங்களுக்கு, அந்த ஃபோட்டோல வந்து ஒரு சின்ன தூசி, அழுக்கு கூட இல்லாம அவ்ளோ கிளீனா இருக்கும். மிட் நைட்டோ, காலையிலயோ, எப்ப நைட்டோ, எப்ப வேணாலும் வந்து ஆஃபீசர்ஸ் வந்து கதவ தட்டி வீடுங்கள செக் பண்ணுவாங்க. ரேண்டமா போய் செக் பண்ணுவாங்க. அப்ப பார்க்குறப்ப அந்த ஃபோட்டோவ பார்ப்பாங்க. அது ஒரு தூசி கீசி ஏதாவது இருந்து ரொம்ப இருந்ததுன்னா, அவமரியாதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து மரண தண்டனை கூட அது வரைக்கும் கூட விதிக்கப்படலாம் அப்படின்றாங்க. இல்லன்னா பெரிய கடுமையான தண்டனை தான். இது பாருங்க, ஒரு ஃபோட்டோ வச்சு அத இது பண்ணா கூட அவ்வளோ கடுமையான தண்டனை. அதே மாரி ஒரு வீடு தீ பிடிச்சா கூட முதல்ல அந்த ஃபோட்டோவ தான் காப்பாத்தணுமாம். அவங்கள காப்பாத்திக்கிறது, அவங்க பொருள காப்பாத்துறது முக்கியம் கிடையாது. முதல்ல அந்த ஃபோட்டோ ஒண்ணு அவங்கள. ஸோ அவங்க அவங்க அந்த அந்த நாட்டோட பிரசிடென்ட் இருக்காரு, அவர் ஃபோட்டோ, அவங்க அப்பா, தாத்தா யார் ஃபோட்டோ வச்சிருந்தாலும் அதை வந்து அதுக்கு முக்கியத்துவம், அதுக்கு ஒரு சின்ன ஒரு கீறல் கூட படக்கூடாது. அவ்வளோதான். இதெல்லாம் நைட்லலாம் வந்து ஆஃபீஸர்ஸ் கதவு தட்டி கேட்பாங்கன்னா, ஒரு இம்பாசிபிள், நினச்சி கூட பார்க்க முடியல. அவ்வளோ அவ்வளோ ஆச்சரியமாகவும் இருக்குது, ரொம்ப வேதனையாகவும் இருக்கும். எப்படி இப்படி பாவம் என்ன பாவம் பண்ணாங்களோ அங்கே போய் இருந்துட்டு அந்த மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாவம். எப்போ தான் விடிவு காலம் வருமோ தெரியல. அது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா, வெளிநாட்டு படம்லாம் வந்தால் அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. அது மாதிரி தெரிஞ்சால் கேட்டு ரசித்தாலோ பார்த்துட்டாங்க எதுலையோ மொபைலில் அது மாதிரிலாம் பார்த்துட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு தண்டனை. அப்புறம் அது மாதிரி ஒன்று, மியூசிக்கும் கேட்கக்கூடாது. அப்புறம் நம்ம ஃபாரினில் யாராவது இருக்காங்க தெரிஞ்சவங்கன்னா ஃபோன்லாம் பேசக்கூடாது, அது ஒன்று. அடுத்து வந்து கிம் ஜாங் உன் இருக்கார்ல பிரசிடென்ட், அவரோட மீட்டிங் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து சரியாக கவனிக்காவோ அலட்சியமோ இல்லை தூக்க வர சமயத்தில் தூங்கிட்டாலோ வந்து உடனே வந்து அவமரியாதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து மரண தண்டனை தான். அது மாதிரி ஒன்று. அப்புறம் வந்து அதான் ஒரு ஒரு இந்த அந்த நாட்டு பிரஜை மேலே, சிட்டிசன் மேலே வந்து குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவங்க குடும்பமே, தாத்தா பாட்டி அம்மா அப்பா குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் சேர்த்து தான் தண்டனை ஒழிய தனியாக கிடையாது. அது ஒன்று. அப்புறம் வந்து ஆண் பெண் எல்லாருக்குமே வந்து ஹேர் ஸ்டைலாக நீங்கள் நினச்சபடியே வச்சுக்க முடியாது. ஒரு 28 டைப்பில் வந்து ஹேர் ஸ்டைல் சொல்லியிருக்கிறாங்க. அதில் தான் நீங்கள் சூஸ் பண்ணி பண்ண முடியும், உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது. அதில் வந்து பெண்களுக்கு வந்து 18, ஆண்களுக்கு 10 ஹேர் ஸ்டைல் அவங்களே. இதெல்லாம் எங்கே கேட்கறதுக்கே ரொம்ப வினோதமாக இருக்குங்க இதெல்லாம். அவ்வளோ ஹேர் ஸ்டைல் கொடுப்பாங்களாம், அதில் தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி ஒன்று வச்சுக்கணுமா, மற்றபடி உங்கள் இஷ்டத்துக்குலாம் நீ வைக்க முடியாது. அதெல்லாம் கூட செக்கிங்கா. அவங்களுக்கு நாட்டை பார்க்கறத விட இதை பார்க்குறது தான் மெயினாக வேலைன்னு நினைக்கிறேன் கவர்மெண்ட்டுக்கு. அது ஏன்னா அவரோட, ஆனால் அவர் வந்து பார்த்தா பிரசிடென்ட்டு இஷ்டத்துக்கு அவர் எப்படி வேணால் பண்ணிப்பார். ஏன்னா அவர் வந்து மக்கள்லேருந்து தனியாக தெரியணும்னு சொல்லிட்டு அவருக்கு நினச்சபடி செஞ்சுப்பார். ஆனால் மக்களுக்கு தான் இந்த இது. இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பேஸ்கெட் பால்லாம் விளையாண்டாங்கன்னா அவங்களுக்கு நார்த் கொரியாவுக்குன்னு தனி ரூல்ஸ், பொதுவாக ரூல்ஸ் கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸு. அதே மாதிரி அவங்க கேபிட்டல் வந்து பியாங்யாங் இருக்கு பாருங்க. அங்கே வந்து யார் யாருன்னா விஐபிஸு, வசதியான மக்கள், இவங்க மட்டும்தான் அந்த ஊரில் வாழலாம். ஏழ்மையான மக்கள் யாருமே வாழக்கூடாது அங்கே. பாருங்க, அந்த ஊரில் அந்த சிட்டியில் வசதியானவங்க விஐபிஸ் மட்டும்தான் இருப்பாங்களாம், சாதாரண மக்கள் இருக்க மாட்டாங்களாம். இதெல்லாம் ரொம்ப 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 வினோதமாக இருக்குங்க. ரொம்ப படிக்க படிக்க கேட்க கேட்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலில் வந்து பசங்கள்லாம் உட்காடுறாங்கன்னு வச்சுங்களேன், ஸ்டூலோ சேரோ எதுவோ அவங்க எதில் உட்காராங்களோ அது வந்து தனியாக அவங்களே பணம் வந்து அது கட்டிடணும். அதாவது ஸ்கூலில் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அதுக்குன்னு தனியாக ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸை தவிர அதுக்குன்னு தனியாக ஃபீஸ் அவங்க தான் கட்டணுமா, அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து பைபிள் வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க நார்த் கொரியாவில். பைபிள் யாரும் படிக்கக்கூடாது, இப்படி படித்தாங்கன்னா மரண தண்டனை தான். ஒரு பொண்ணு வந்து அந்த ஊரில் இருக்கிற பொண்ணு வந்து பைபிளை மற்றவங்களாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுனால அந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனையை கொடுத்ததா சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து கிறிஸ்டியன் மதத்தை வந்து அங்கே பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க, கிறிஸ்டியானிட்டி கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மைக்ரோவேவ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா கரண்ட் நைட்டில் வந்து கரண்ட் இருக்காதான், அதனால வந்து மைக்ரோவேவ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் அதுக்கு தண்டனை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, மிலிட்ரியில் வந்து கட்டாயம் வந்து இருக்கணும். அது ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் கட்டாயம் இருக்கணுமா. நம்ம இப்போ இங்கெல்லாம் வந்து நம்ம விருப்பப்பட்டால் தான் மிலிட்ரி போவோம், அங்கே அப்படி கிடையாது.
மேல் வந்து 10 இயர்ஸும், ஃபீமேல் 7 இயர்ஸும் கண்டிப்பா வந்து மிலிட்டரியில ஒர்க் பண்ணியே ஆகணும். அதெல்லாம் கம்பல்சரி அங்க. அது ஒண்ணு. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வெளிநாடு போறதுக்குலாம் ஈஸியா வந்து அனுமதி கிடைக்காது. நம்ம இது மாரிலாம் முக்கியமான காரணம் தான் சொல்லிட்டு தான் நம்ம வந்து போ முடியும் அங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட் ஃபேமிலிக்கு வந்து விசுவாசமா இருக்கணும். எந்த நடவடிக்கையும் வந்து அவங்கள அவமதிக்கிற மாரி நம்ம பேசினாலோ, பின்னாடி பேசுவோம், ஏதாவது பண்ணுவோம்ல, அது மாரி எந்த இதுவும் பண்ணக்கூடாது. அது மாரி சின்னதா ஒரு அதான் சொல்றேனே, ஒரு எறும்பு கூட அவர மீறி அசைய முடியாதுன்னு சொல்றாங்க. அப்பன்னா பார்த்துங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு. அது ஒண்ணு. அப்புறம் 17 வயசு ஆனவங்கலாம் வந்து அங்க வந்து ஓட்டு போடணும். அது ஓட்டு போடணும்னா யாருன்னா எலெக்ஷன்ல நிக்கிறது வந்து கேண்டிடேட் வந்து அவர் தான் நிப்பாரு. அந்த இருக்கிற பிரசிடென்ட் அவர் மட்டும் தான் நிப்பாரு. அவருக்கு தான் எல்லாம் ஓட்டு போடணும். இது என்ன புது அவர் நிக்கிறாருன்னா ஒரு இது இல்லாம போட்டியே இல்லாம தேர்ந்தெடுக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. அதுல ஒரு அற்ப ஆசை போல இருக்கு. அவர் தான் நிப்பாரு. அவருக்கு போய் எல்லாம் 17 வயசுக்கு மேல உள்ளவங்க ஓட்டு போட்டு, அவருக்கு ஓட்டுல ஜெயிச்சேன்னு சொல்லி அவரே இது படுத்திக்கிற மாரி ஒரு இது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப காமெடியாவும் இருக்குங்க. ரொம்ப கேலி பண்ற மாரி தான் இருக்கு. ரொம்ப கேலியா இருக்குது அது. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கேலண்டர் கூட நம்மலாம் எல்லா ஊர்லயும் நம்ப ஜனவரி மந்த் இப்படி தான் ஆரம்பிப்போம். எல்லா ஊர்லயும் வந்து கேலண்டர்னா அப்படிதான் இருக்கும் கேலண்டர் வந்து. ஆனா அவங்க ஊர்ல மட்டும் அந்த ஃபர்ஸ்ட்டு பிரசிடென்ட் இருந்தார்ல, இப்ப இருக்கிற பிரசிடென்ட்டோட அப்பா தாத்தா இருக்கார்ல, அவரோட பர்த்டே வந்து 15th April 15th அதுதான் வந்து நியூ இயர். ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்டார்ட்டிங் வந்து அதுதான். நியூ இயரா அதான் வச்சிருக்கிறாங்க ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம போனோம்னு வச்சுங்களேன், நம்ம யாராவது அந்த ஊருக்கு சுற்றுலா போனோம் அப்படின்னா, தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லா செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி சந்தேகப்படமா எதுவா இருந்தாலும் உடனே வந்து அப்பதான் அனுமதிக்கப்படுவாங்க. சந்தேகப்படமா இருந்தா உடனே வெளில அனுப்பிச்சுருவாங்க. அதையும் மீறி நம்ம போயிட்டோம்னா கடுமையான தண்டனை தான். அதான் ஐஃபோனு, லேப்டாப், டிவி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அங்க. அதெல்லாம் வந்து இது மாரி வந்து ஏன்னா உங்களுக்கு வந்து அது மாரி யூஸ் பண்ணிட்டோம்னா, உலக நாடுலேருந்து இவங்க வந்து விஷயம்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அதெல்லாம் தனித்துவமா இருக்கணும். உலக நாடு வெளியில உள்ளவங்களுக்கும், உள்ளார இருக்கவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கக்கூடாது. ஒரு கைதி மாரி வெளி உலகமே தெரியாம வச்சிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாரி வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ நடுவுல பார்த்தீங்கன்னா, ஒரு 1 மாசமோ என்னமோ வந்து காணோம். அவரு இப்ப இருக்கிற பிரசிடென்ட் வந்து காணோம். அது காணோம்னோனே என்ன பண்ணிட்டாங்க, இறந்துட்டாருன்னு சொல்லி ரூமர்லாம் பரவுச்சு. கேள்விப்பட்டுருப்போம் நம்ப. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு நெறைய டிசீஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சுகரு, அப்புறம் ஏதேதோ இருக்குன்னு சொல்றாங்க. பிபின்னு ஏதோ இருக்காம். அதனால தான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருப்பார் போல இருக்கு. அதனால வந்து காணோம்னோனே இறந்துட்டாருலாம் ரூமர் பரவுச்சு. அதுக்கப்புறம் மக்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுருப்பாங்க. அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோனே. அப்பாடா சொல்லி அவ்வளோ ஹிட்லர், முசோலினி மாரி அவ்வளோ கொடுங்கோல் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இப்ப தான் நம்ம வாழுற நாள்லயே வந்து இது மாரி இவ்வளோ கொடூரமா நடக்குதுன்னு சொல்லி கேள்விப்படுறோம். அது மாரி வந்து திரும்ப வந்துட்டாரு. வந்துட்டு அவர் இப்ப ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப வறுமையில தான் இருக்கு நாடு. இது விஷயம் வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப வினோதமா இருக்கு. ஆச்சரியமாவும் இருக்கு. கோவமாவும் இருக்கு. மக்கள பார்த்தா ரொம்ப பரிதாபமாவும் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறாங்க. இப்படி இந்த காலத்துல ஒரு நாடா? எப்படியெல்லாம் இருந்து வாழ முடியும்? அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப இது நம்ப முடியாத விஷயமா இருந்தது. சரி, உங்களோட ஷேர் பண்ணலாம்னு சொல்லி இந்த விஷயத்த வந்து இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.